என் அன்பான சாயின் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையணும்னு சொல்லி அப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணுறேன். சாய்ராம். டிசம்பர் மூணு நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது இந்த வர டிசம்பர் மூணாம் தேதி கார்த்திகை தீபம். அந்த கார்த்திகை தீபத்தில் நாம் எல்லாரும் ஒளி ஏற்றி வீட்டை ஜெகஜோதியாக மாற்றணும். அந்த ஜோதியில் நம்ம வீடு வந்து எப்பயுமே ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் கிடைக்கணும்னு சொல்லி நாம் அதை கொண்டாட இருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் அதை சிறப்பாக கொண்டாட போகிறோம் சாய்ராம். அதை விட ரொம்ப முக்கியமான நாள் டிசம்பர் மூணு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இது எனக்கு நான் மறந்துட்டேன். உண்மையிலே பாபா சாய் சச்சரிதை நான் படிச்சுக்கினே இருக்கும்போது அப்பா எனக்கு உணர்த்தின ஒரு விஷயம் இது. நீ அன்னைக்கு உன்னால் முடிஞ்ச உதவியை செய்டான்னாரு. யாருக்கு உதவி செய்யணும் என்பதையும் பாபா அன்னைக்கு நமக்கு உணர்த்துறார் சாய்ராம். என்ன உதவி எப்படி செய்யணுன்றது அப்பா நமக்கு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். டிசம்பர் மூணு அதுக்கப்புறம் கேலண்டர் எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது, உலக மாற்றுத்திறனாளிகள் நாள் அது. பொதுவாகவே மாற்றுத்திறனாளிகள் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை சந்தித்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நல்லா உடம்பு இருக்கிற நமக்கே இந்த வாழ்க்கையை ஏன் வாழறோம்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம துன்பங்கள் வந்து சேரும்போது உடல் மாற்றுத்திறனாளிகள், உடலில் ஊனம் இருக்கிறவங்க மாற்றுத்திறனாளிகள் என்று நாம் அழைக்கப்படுகிறவர்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அவர்களுக்கான நாள். அப்போ தான் பாபா நம்மக்கிட்ட சொன்ன காரணம் புரிஞ்சுது. எனவே டிசம்பர் மூணாம் தேதி மாற்றுத்திறனாளிகளுக்காக நாம் ஏதாவது ஒரு ஒன்று உதவி பண்ணலாம். நம்ம சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் அதுக்காக நான் ஏற்பாடுகளை அப்பா செய்ய சொல்லியிருக்கிறாரு. நான் உன்னை தேடி வருவேன், நீ விளக்கேத்தனா தான் இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்டா, நான் வந்து செய்வேன்னு சொல்கிற மாதிரி இருந்தது. அப்பா கண்டிப்பாக அப்பாவுக்கு அதை உணர்த்தின அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். எனவே வருகின்ற டிசம்பர் மூணாம் தேதி மாற்றுத்திறனாளிகளை முன்னிட்டு நம்மளுடைய சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தில் நாம் நிறைய பேருக்கு நம்மளால் செய்ய முடியினாலும் நம்மளால் முடிஞ்சது குறைஞ்ச அளவாவது நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யலாம். ஏன்னா எம்எம்டியில் இருக்கிற நமக்கு தெரிஞ்ச மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவிகள் செய்யலாம்னு முடிவு எடுத்திருக்கிறோம். இது எதெல்லாம் செய்ய போறோம்னா கண்டிப்பாக செய்கிறோம் நம்மளுடைய பிரகா ஃபவுண்டேஷன். அது தெரியும் உங்களுக்கு, பிரகா ஃபவுண்டேஷன் மூலமாக தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி உதவிகள் எல்லாமே நாம் பிரகா ஃபவுண்டேஷன் மூலம் தான் பண்ணுறது. அது எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி. கண்டிப்பாக அன்னைக்கு என்ன உதவி பண்ண போகிறேன்றதை அப்பா முடிவு பண்ணிட்டாரு. பெருசாக நம்மளால் செய்ய முடியினாலும் ஒரு சின்ன சின்ன ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கலாம் அவங்க வாழ்க்கையில் அப்படின்ட்டு ஒரு குறைஞ்சது இந்த மல்லிகை சாமான் அரிசி, ஒரு அரிசி மல்லிகை சாமான் எல்லாம் வாங்கி தரலாம். ஒரு இருபது பேர் இல்லை முப்பது பேர் எவ்வளோ பேருக்கோ பாபாவோட ஆசீர்வாதத்தோடு அது நடந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கான முயற்சி எடுக்கிறேன்.
அங்கே இருக்கிற எம்எம்டியில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கு நாம் ஒரு மளிகை சாமான் வாங்கி தரலாம். உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு நம்முடைய சாய் பிரார்த்தனை மையத்தின் சார்பாக, அதான் பிரகா ஃபவுண்டேஷன் சார்பாக வாங்கி தரலான்னு இருக்கிறேன். இதை நீங்கள் அன்றைக்கி நீங்கள் உங்களால் முடிஞ்சால் எல்லாருக்கும் பக்கத்தில் இருக்கிறவங்களும் உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க சாய்ராம். கண்டிப்பாக ரொம்ப நல்லது. நாம் தீபம் ஏற்றுவதை விட இப்படி உதவிகள் செய்தால் கடவுள் நம்மளை தேடி வருவார். சாய்ராம் அண்ணா, நானும் நீங்கள் செய்கிற இதில் ஏதாவது கலந்துக்கிறேன், நான் யாருக்காவது ஒருத்தருக்கு வாங்கி தரலாமாண்ணா? கண்டிப்பாக வாங்கி தரலாம். பிரகா ஃபவுண்டேஷனில் அதுக்கான ஏற்பாடுகள் இருக்குது. நீங்கள் யாருக்காவது உதவி செய்யணும் அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு கியூஆர் கோடு அனுப்புகிறேன். அதில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. நம்ம அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னும் நிறைய பேர்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் அப்பா நமக்கு கொடுப்பார். நான் ஒரு குறிப்பிட்ட பேர், ஏன்னா நமக்குன்னு ஒரு எல்லை இருக்குது, எல்லையை என்னால் தாண்ட முடியாது. அதுக்குள்ளே எல்லாரும் சேர்ந்து செய்யும்போது இன்னும் அதிகப்படுத்தலாம். கண்டிப்பாக நீங்களும் அது கூட செய்யணும்னா பிரகா ஃபவுண்டேஷன் அக்கௌண்ட் நம்பர் வரும், இல்லை கியூஆர் கோடு வரும். அதில் நீங்கள் உங்களால் முடிஞ்சதை செஞ்சீங்கன்னா நீங்களும் அந்த வாய்ப்பில் பங்கு பெறலாம். சாய்ராம். பாபா உணர்த்தினது December மூணு நீ யாருக்காவது உதவி செய்கிறான்னு, யாருக்கோ இல்லை மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்ய சொல்லியிருக்கிறாரு. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம் சாய்ராம்.